கேப்சிகம் ரைஸ்க்கு கேப்சிகம் வந்து க்யூபாக கட் பண்ணி சாப்பரில் போட்டு பொடியாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. கேப்சிகம் ரைஸ்க்கு ஒரு ஆனியனும் இந்த மாதிரி பொடிசாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெயும் ஒரு ஸ்பூன் நெய்யும் வச்சுருக்கேன். காஞ்சிருச்சு. கொஞ்சம் கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் மஞ்சப்பொடி, கொஞ்சம் வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சோடனே வெங்காயம் போட்டு ஃப்ரை பண்ணுவோம். ஃபஸ்ட்டு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை கொஞ்சம், வெங்காயம், அப்புறம் வெங்காயம் வதங்கினோடனே கேப்சிகம் போட்டு வதக்குவோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வதக்கிட்டு உப்பு போடணும். கேப்சிகம் ஆனியன் முக்கால்வாசி வதங்கினோன்னே உப்பு போட்டுட்டேன். ரைஸ்க்கும் சேர்த்து உப்பு போட்டு வதக்கிட்டேன். இது வந்து காரத்துக்கு கொஞ்சோண்டு மிளகா பொடி, ரொம்ப தேவையில்லை. காரப்பொடி போட்டு வதக்கியாச்சு. அப்புறம் இப்போ வந்து வடித்து ஆற வச்சு சாதம் அது மிக்ஸ் பண்ணுறேன். ரைஸ் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. மேலே ஒரே ஒரு ஸ்பூன் தேங்காய், கொத்தமல்லி போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோன்னா சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி.